அப்போ நேவியும் இந்த தெரியுமா?
நேவி வந்தது, ஆர்மி வந்தால், போலீஸ் வந்தால், சிஐடி வந்தால், போலீஸ் விபஸ் வந்தால் எல்லாரும் ஏற்றி இறக்கி
ஆ, பிரச்சனை இல்லை. இப்போ அவை என்ன இப்போ நல்ல நிலைமையில இருக்கணுமா என்ன மாதிரி?
இப்போ கொஞ்சம் நல்ல நிலைமை இருக்கணும். ஆனால்
உறவுகள் எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். இப்போ நாங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கே கடற்கரையில் தான் இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்த நாங்கள்னு சொன்னால் இந்த கடற்கரையில் இன்றைக்கி ஒரு படகு கொண்டு கரை ஒதுங்கியிருந்தது. அதை பற்றி பார்க்கத்தான் நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்து வந்த நாங்கள். இன்றைக்கு இந்த வந்த இடத்துல தெரிஞ்ச விஷயம் என்னென்னு சொன்னால் மியன்மாரில் இருந்து இந்த படகானது வந்து கரை ஒதுங்கி இருக்குது. அப்படி பார்க்கக்குள்ள மியன்மாரில் இருந்து கிட்டத்தட்ட நூறு பயணிகள் கிட்டத்தட்ட பத்து நாட்கள் பயணம் செய்திருக்கணுமாம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னால் இவைகள் வந்து வழி தவறி இந்த முல்லைத்தீவு கடற்கரையில் வந்திருக்கிறதா தான் எங்களுக்கு தகவல்கள் வந்திருக்குது. கிட்டத்தட்ட இந்த முல்லைத்தீவு மாவட்ட மீனவர்களும் எல்லாம் இணைந்து வந்து அந்த படகை மீட்கிற பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதே வேளை அந்த பிரச்சனையிலிருந்து மக்களுக்கு தேவையான உலர் உணவுப் பொதிகள், இங்கே பார்த்தீங்கன்னா ரிங்ஸ், குளுக்கோஸு, மாப்பட்டி எல்லா வகையான உணவுகளும் முல்லைத்தீவு மீனவ சங்கத்தினால் அந்த அகதிகளுக்கு கொண்டு போய் வழங்கப்பட்டு வருகிறது. உண்மையிலேயே அந்த அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்க தவறினாலும் அந்த அகதிகளுக்கு தேவையான அனைத்து உணவுப் பொருட்களையும் எங்களோட முல்லைத்தீவு மாவட்ட மீனவ சங்கம் வழங்கி இருக்கிறது உண்மையிலேயே ஒரு நன்றி கூடத்தக்க விஷயமா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட முல்லைத்தீவு மாவட்ட மீனவர்கள் போட்டில் போய் அந்த அகதிகளோட போட்டை சந்தித்து அதுக்கு அந்த போட்டில் இருக்கிற அகதிகளுக்கு தேவையான அனைத்து உணவு வசதிகள் எல்லா வசதிகளையும் தற்பொழுது கொடுக்கறத உங்களால் அந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ சக்தி எஃப்எம் வந்துட்டாங்க.
டக்குன்னு போட்டாங்க.
அதே போல் இந்த தகவலை அறிஞ்சு இலங்கை கடற்படை மற்றது இலங்கை இராணுவம் இணைந்து வந்து இந்த இலங்கை போலீசார் இந்த இவர்கள் இணைந்து இந்த மக்களுக்கு தேவையான உணவுப் பொதிகளை வழங்காத உங்களால் இந்த காட்சியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், பிஸ்கட் பெட்டிகள், அதே மாதிரி மாப்பெட்டிகள் மற்றும் அந்த படகுகளில் இருக்கும் மக்களுக்கு தேவையான எரிபொருள் என்பவற்றை வழங்குறத உங்களால் இந்த காணொலியில் கா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட இலங்கை இராணுவம், இலங்கை போலீசார், இலங்கை கடற்படைன்னு சொல்லி இணைஞ்சு இந்த செயலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். அதே போல் இலங்கை கடற்படை வந்து திருகோணமலை கடற்படை துறைமுகத்துடன் தொடர்பு கொண்டு அங்கே இருக்கிற ஒரு படகை வர சொல்லி இங்கே இருக்கிற மக்களை அகதிகளை பத்திரமா மீட்டு செல்றதுக்கான ஏற்பாடும் நடைபெற்று கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட திருகோணமலை துறைமுகத்திலேருந்து தற்பொழுது இலங்கையினுடைய கடற்படை கப்பல் ஒன்று இந்த முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய அகதிகளை மீட்பதற்காக வந்து கொண்டிருக்கிறது.
நேவியும் இந்த தெரியணுமா?
நெய் வந்தது, ஆய் வந்தால், போலீஸ் வந்தால், சிஐடி வந்தால், போலீஸ் பிசாஸ் வந்தால் எல்லாரும் ஏற்றி இறக்கி சமாதானம் எல்லாம்.
ஆ, பிரச்சனை இல்லை. இப்போ அவை என்ன இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறோமா என்ன மாதிரி?
இப்போ கொஞ்சம் நல்ல நிலைமை இருக்கணும். ஆனால் சக்தி அடிக்கணும். சக்தி முதல் வந்து இவை வந்து ஏழாம் வந்த காரணம் சக்தி எடுத்தாரு.
ஆ ஓகே.
வெறும் வயிற்றுலேருந்து இப்போ சாப்பாடு கொடுத்து முடிய டக்குனு அதை குடிச்சுமே திருப்பி சக்தியை தான் திருப்பி ஏழாம் போகுது.
இப்போ எந்த நாட்டுக்கு போகிறது வலிக்கிறதில்ல அப்படியே ஒன்றும் தெரியல.
அதே நான் ஸ்ரீலங்கான்னு சொன்னால் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கான்னு சொல்லி கொண்டிருக்கணும்.
ஆ, அங்கே அங்கேருந்து இங்கே வந்துறீங்க அப்படியோ?
ஓ, இடம்பெயர்ந்து தான் வந்திருக்கணும்.
சரி சரி சரி. இப்போ இங்கேருந்து நாங்கள் இடம்பெயர்ந்து போகிற நாடுகளுக்கு போகிற மாதிரி.
போகிற நாள் வந்து அவங்க இடம்பெயர்ந்து வந்திருக்கணும்.
ஓகே. சரி, வேறு?
பொம்பளை பொம்பளை கொஞ்சம் மேலே அவருக்கு யூரின் டாய்லெட் அந்த பிரச்சனை அது அதெல்லாம் இருக்காங்க எல்லாம் இருக்காங்க.
ஆ, சின்ன பிள்ளைகளும் இருக்கணுமோ? ஓ, இருக்கணுமே. ஆ, சின்ன பிள்ளைகளும் இருக்குதுல்ல நான் இப்போ?
சின்ன பிள்ளை பார்க்கல, அது பார்த்தா கவலாங்க.
ஆ சரி. ஆ ஓகே. சரி.
மேலே மேலே எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கு.
ஆ, மேலே மேலே.
வெயில் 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 மேலே வெயிலா இருக்கு, உள்ளாலையும் வெயிலா இருக்கு.
ஓ ஓ. ஆ
உள்ளுக்க கொஞ்சம் தான் ரூம் கீழுக்கு எல்லாம் துண்டுக்கா இருக்கு.
கீழே சும்மா அந்த
உள்ளுக்க நாங்க ஏறல தானே.
இது மீன் பிடிக்கிற படகு தானே? நான் மீன் பிடி
இது மீன் பிடிக்க படாதான். ஆனா இப்ப மீன் பிடிக்க ஆயிட்டு வரையில அவங்கள இடமே தான் வந்து.
ஓ இல்லை இல்லை, அவையே இடம் வந்து வந்திருக்கேன். ஓ சரி. ஓ, ரோலர் படகுன்னு சொல்லி நம்ம என்ன இதை
இது ரோலர் இல்லை, தோணி இல்லை, ரோலர் மாடல் ரோலர் மாடல் இல்லை, தோணி மாதிரி வந்து.
என்னண்டு? ஆ, தோனி மாடல், தோனி மாடல். சரி சரி அண்ணா. ஓகே ஓகே.
அதே போல் முல்லைத்தீவு கடற்படையாலேயும் மீனவர்களாலேயும் உணவுப் பொதிகளை வந்து அங்கே அகதிகளுக்கு கொண்டு கொடுக்குற நேரத்தில் அவர்களால் அந்த உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிட முடியாத நிலைமையில் அவர்கள் இருக்கார்கள். அவ்வாறு அவைகள் வந்து உண்மையிலேயே பலவீனமாக இருக்கிறார்களாக எங்களுக்கு எங்களுடைய த தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே போல் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட பத்து நாட்கள் அவர்கள் பயணம் செய்ததால் அவர்கள் உண்மையாகவே பலவீனமான நிலையில் இருக்கிறார்கள். இருந்தாலும் எங்களால் அவர்களோட தொடர்பு கொள்ள முடியலை. காரணம் மொழி பிரச்சனை ஒன்று இருக்குது. அதனால் எங்களால் சரியான முறையில் கதைக்க முடியலை.